யூடியூப் நேயர்களுக்கு Nadiga Perarasar - MGR கலைக்குழு சார்பில் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்க போவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் வருடம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் வருடம் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி எம்ஜிஆர் சுடப்பட்டார் என்ற செய்தி மக்களை இடி போல் தாக்கியது. எல்லா பத்திரிகைகளும் அவருடைய பேர் தான். அந்த நேரத்தில் தான் எலெக்ஷனும் வந்துக்கிட்டு இருந்துச்சு. தமிழ்நாடு சட்டசபை தேர்தலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பிப்ரவரி பதினஞ்சில் எலெக்ஷன் நடந்துச்சு. அந்த எலெக்ஷனில் எம்ஜிஆர் நின்றார் பரங்கிமலை தொகுதியில். பதினஞ்சு ரெண்டு அறுபத்தேழில் எலெக்ஷன் நடந்துச்சு. உதயசூரியன் சின்னத்தில் நின்னார். அப்போ ஓட்டு கேட்குறதுக்கு ஃபுல்லாக அவருடைய படத்தை போட்டு தான் ஓட்டு கேட்டாங்க தமிழ்நாடு முழுவதும். அதில் ஒரு மாபெரும் வெற்றி பெற்றார் எம்ஜிஆர். பரங்கிமலை தொகுதியில் தமிழ்நாட்டிலே அதிக ஓட்டு வித்தியாசத்தில் எம்ஜிஆர் ஜெயித்தார், இருபத்தையாயிரம் ஓட்டுக்கு மேலே. ஏற்று ஸ்தாபன காங்கிரஸ், காமராஜ் காங்கிரஸ், ரகுபதி அவரை ஜெயித்தார். திமுக ஆட்சியை பிடிச்சது எம்ஜிஆருடைய அந்த குண்டடிப்பட்ட சம்பவத்தால் ஆட்சியை பிடித்ததுன்னு சொல்லி எல்லா பத்திரிகைகளும் எழுதுன எழுதிச்சு. அப்போ ஜனவரி பதிமூணு மறுநாள் தாய்க்கு தலைமகன் ரிலீஸ் ஆகுது. வெல்லிங்டன், பிராட்வே, ராக்ஸி, லிபர்ட்டி அப்படின்னு நாலு தேட்டரில் ரிலீஸ் பண்ணாங்க ஜனவரி பதிமூணில். ஜனவரி பதிமூணில் ரிலீஸ் ஆன தாய்க்கு தலைமகனை வந்து ரசிகர்கள் வரவேற்பு கொடுக்க முடியலை. ஏன்னா அவங்க அவ்வளோ பேர் சோகத்தில் இருக்காங்க. ரசிகர்களுடைய ஆரவாரம் எதுவுமே இல்லாமல் அந்த படம் வந்து ஓடிச்சு. ஏதோ துக்க வீட்டுக்கு வந்த மாதிரி தான் வந்து பார்த்துட்டு போனாங்க மக்கள். அப்படி வந்து அந்த படம் பத்து வாரங்கள் ஓடிச்சு. ஒரு ரசிகர்களுடைய இதே இல்லை, கரகோஷம் எதுவுமே இல்லை. அமைதியாக படம் பார்த்தாங்க. எம்ஜிஆர் படம் இல்லை, அமைதியாக பார்த்த படம் இது ஒன்று தான் நினைக்கிறேன். வெலிங்டன் பிராட்வேல எழுபது நாள், ராக்ஸி லிபர்ட்டியில் ஐம்பது நாள் ஓடிச்சு. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் வந்து படப்பிடிப்பிலே கலந்துக்கல. ஜனவரி பத்துக்கு பிறகு ஏப்ரல் இருபத்தி ஒன்றாந்தேதி தான் அவர் கலந்துக்கிட்டார். நூறு நாள் அவர் கலந்துக்கல. அதுக்காக தான் அந்த இது வேறு கொடுத்துருந்தார், நூறு நாள் இன்றைக்கி தான் ப படப்பிடிப்புக்கு போகிறேன்னு சொல்லி. அரச கட்டளை தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் முடிவான அரச முடிஞ்சு போன அரச கட்டளை படம் ஒரு அஞ்சு பர்சன்ட் மட்டும் அந்த இது மட்டும் இருந்துச்சு, டச்சப் சீன் மட்டும். பாரகன் மகாராஜா சயானி சீனிவாசில் ரிலீஸ் ஆச்சு. அந்த டச்சப் சீனை முடிச்சுட்டு படத்தை உடனே வெளியிட்டாங்க. மே மாதம் ரிலீஸ் ஆகிட்டு படம் ரிலீஸ் ஆகினோடனே எதிர்பார்த்த வெற்றியே அடையலை. அதுக்கு காரணம் வந்து அந்த படத்தில் வந்து இந்த காமெடி சீன் சொல்லி போட்டு நாகேஷ் ரொம்ப கொடுமைப்படுத்துவார். ரொம்ப படத்துக்கு வந்து நீளமும் அதிகமாகிட்டு அதனால் வந்து அரச கட்டளை வந்து எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. ஆனாலும் சென்னையில் வந்து கிட்டத்தட்ட ஆறு வாரங்கள் நாற்பத்தி ரெண்டு நாள் பாரகன் மகாராஜா சயானி சீனிவாசன் ஆறு வாரங்கள் ஓடிச்சு. அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் அறுபத்தி மூணு நாள் வரைக்கும் ஓடிச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா செப்டம்பர் ஏழில் வெளிவந்த படம் காவல்காரன். காவல்காரன் படத்தில் முதல்ல நடிகை சரோஜாதேவி தான் ஒப்பந்தமானார் நடிக்கிறதுக்கு. படத்துக்கு பேர் மனைவின்னு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பேரை மாற்றி ஜெயலலிதாவை நடிக்க வச்சாங்க. குளோப் அகசியா மேகலா நூர்ஜஹான். அப்படியே பார்த்திங்கன்னா செவந்தமன் ரிலீஸ் ஆன தேட்டர் தான் முதல்ல ரிலீஸ் ஆனது காவல்காரன். அப்போ வந்து தொடர்ந்து இரநூத்தி அஞ்சு ஷோ ஹவுஸ்ஃபுல்.
அந்த படம் ஓரளவு செவன்ட்டி பர்சன்ட்டு குண்டடி பட்ட பிறகு எடுத்த படம். குரல்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. படம் வந்து பயங்கர சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிட்டு ஹிட் ஆகி வந்து கிட்டத்தட்ட ஆறு தேட்டரில் நூறு நாள் தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் சென்னையில் மூணு, மதுரை, திருச்சி, சேலம் ஆகிய ஆறு தேட்டரில் நூறு நாள் ஓடிச்சு. முதல் முதல்ல அந்த முதல் காட்சியே இந்த காட்சி தான். முதல் காட்சி ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி காங்கிரஸை வீட்டுக்கு அனுப்பிட்டு எம்ஜிஆர் வந்து ஜெயித்த மாதிரி காமிச்சிருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா காவல்காரன் இலங்கையிலையும் ரெண்டு தேட்டரில் நூறு நாள் ஓடிச்சு. ஐம்பது நாள் ஓடின தேட்ரு வந்து இருபத்தொம்போது தேட்ரு. இது வரைக்கும் கருப்பு வெள்ளையில் அதிகமாக ஓடின படம் ஐம்பது நாள் ஓடின படம் இதுதான். பட்டிக்காடா பட்டணம் தான் வெறும் பதிமூணு தேட்டரில் தான் நூறு நாள் ஓ ஐம்பது நாள் ஓடிச்சு. சென்னை நகரில் வந்து நாலு தேட்டரில், அதில் நூர்ஜஹான் மட்டும் எழுபத்தி ரெண்டு, மதுரை சிந்தாமணி நூற்றி இருபத்தாறு நாள் ஓடி மூணு லட்சத்துக்கு மேலே வசூல் பார்த்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா சேலத்தில் ஓரியண்டலில் நூற்றி பத்து நாள், சேலம் ஓரியண்டல் நூற்றி ஐம்பது, திருச்சி ராஜாவில் நூறு நாள். ஆக காவல்காரன் வந்து ஒரு நல்ல ஹிட்டாச்சு. எல்லா எல்லா ஊர்கள்லையும் நல்லா ஓடிச்சு. ஐம்பது நாள் வந்து நிறைய தேட்டரில் ஓடிச்சு. அதுக்கப்புறம் வந்து முழுசும் நவம்பர் மாதம் ஒன்றாந்தேதி வெளிவந்த படம் தான் விவசாயி. முழுவதுமாக அவர் நடித்து வெளிவந்த படம் அதான். ஸ்டார் கிருஷ்ணா, புவனேஸ்வரி, கிருஷ்ணவேணி. அது கிட்டத்தட்ட ஒரு மாதம் கூட படப்பிடிப்பு நடக்கலை. உடனே ரிலீஸ் பண்ணிட்டார் தேவர். படமும் வந்து மொதல் ஐம்பது நாள் இருபது தேட்டரில் ஓடிச்சு. ஐம்பது நாள் இருபது தேட்டரில் கிட்டத்தட்ட ஓடிச்சு. ஒரு ச சாதாரண பட்ஜெட்டு, ஸ்மால் பட்ஜெட்டில் வந்து இவ்வளவு அதிகம். அது கூட வந்த கலர் படமும் ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் படமும் நூறு நாள் ஓட்டினாங்க. ஆனால் அது வந்து ஐம்பது நாள் வந்து பன்னெண்டு பதிமூணு தேட்டருக்கு மேலே ஓடலை. விவசாயி சென்னை ஸ்டாரில் நாற்பத்தி ரெண்டு, கிருஷ்ணாவில் அறுபத்தஞ்சி, கிருஷ்ணவேணியில் ஐம்பத்தொன்று, புவனேஸ்வரில் முப்பத்தாறு, மதுரை தேவி எண்பத்தி மூணு.